வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துருக்கிறது செட்டிநாடு பருத்தி சேலைகள். 6.2 meters 100 counts சுங்கோட கொடுத்துருக்காங்க வித் ரன்னிங் ப்ளவுஸ். இந்த பார்த்துட்ருக்கீங்களா பார்டர் அப்படியே அது ஃபுல்லாகவே ப்ளவுஸ்லேயும் வந்துடும். ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ். ரெட்டப்பட்டா பார்டர் டைப்பில் விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நடுவில் கொஞ்சம் அந்த பிளெயினாக கொடுத்துருக்காங்க, மேலேயும் கீழேயும் சரி பார்டரில் வந்திருக்கு. இந்த டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். திருப்பி இது இப்போது ரீஸ்டாக் ஆகிருக்கு. கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்திருக்கு. நம்ம எப்பயுமே கொடுக்குற ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோன்னு உங்களுக்கு தெரியாது. நிறையா பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒரு வினாடி ஒதுக்கி எங்களுக்காக ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் என் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி அதிலே அப்டேட் பண்ணுறோம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க number WhatsApp number. WhatsApp call மட்டும் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கால் பண்ணல, நீங்கள் கம்யூனிகேட் பண்ணாமல் கேட்குறீங்க, திருப்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறீங்க. சில பேருக்கு அதை பற்றி தெரியலை, புரியுது எனக்கு. திருப்பி நான் உங்கள்கிட்ட எப்படி நான் கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் சம்டைம்ஸ் நாங்கள் கால் பண்ணுறோம். நீங்கள் முடிஞ்ச அளவு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஏன்னா உங்களை மாதிரி நிறையா பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. நான் எல்லார்ட்டையுமே நான் கால் அட்டன் பண்ணி என்னால் பேச முடியாது. சப்போஸ் நான் பார்க்கல, ஃபோனை வச்சுட்டேன்னா நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறோம். முடிஞ்ச அளவு தயவுசெய்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா மெசேஜ் டைப் பண்ணிடுங்க. சேலைகளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும் அது என்ன சேலைன்னு சொல்லி. நிறைய வீடியோ போடுறோம். நீங்கள் எனக்கு அப்படியே ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க தெரியுமா? 2-3 பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த சேலை என்ன ப்ரைஸ், அந்த சேலை என்ன ப்ரைஸ்ன்னு நமக்கு தெரியாது. ப்ளீஸ் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தெரியாதவங்க தயவுசெய்து ட்ரை பண்ண வேணாம். உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் நீங்கள் பண்ணுறப்போ கூட இருந்தால் மட்டும் அவைலபிள், அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். காலையில் கேட்டுட்டு நைட்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கும் அது டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட். அதுக்காக தான் சொல்கிறோம். உங்கள் கூட எப்போ அது பண்ணுறதுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்களோ அப்போ நீங்கள் அவைலபிள் கேளுங்க. கண்டிப்பாக நான் செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். நீங்கள் அப்போ உடனே நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட் என்னவோ பண்ணிக்கலாம். வாங்குறது வாங்காது உங்கள் விருப்பம். நான் என்ன சொல்கிறேன்னா அவைலபிள் நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். பட் சப்போஸ் உங்களுக்கு அதை வாங்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக கூட யாராவது இருந்தால் தானே நீங்கள் அதை கரெக்டாக பண்ண முடியும். நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்? நிறையா பேருக்கு இந்த ஆன்லைன்றது என்னென்னு தெரியல. ஜிபேயில் வாட்ஸ்அப்பில் அது எப்படி பார்க்குறதுன்னு தெரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரி தெரியாதவங்க கண்டிப்பாக உங்கள் கூட உதவிக்கு ஆள் இருக்கிறப்ப மட்டும் என்கிட்ட தொடர்பில் வாங்க. கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு.
கொரியர் ஒரு சில பேருக்கு ஒரு மறுநாளே போயிடுது, ஒரு சிலருக்கு 2 நாள் ஆயிடுது. இன்றைக்கும் அப்படி தான் ஒரு கஸ்டமருக்கு நேற்றே வந்துடுச்சு சென்னைக்கு, பட் இன்னும் அவங்க வீட்டுக்கு போகல. இது ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணவுடனே மறுநாளே நீங்கள் சொல்கிற அட்ரஸ் நியர்பை இருக்கிற அந்த ஊருக்கு வந்துடும். அங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. என்னோடய வீடியோவை நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா நான் எல்லா வீடியோலையும் சொல்லி தான் போடுறேன். அங்கேருந்து டெலிவரி பண்ணுறப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு லோடு அதிகமாக இருந்ததுன்னா அங்கே ஏதாவது கம்மியாக தான் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அதாவது அந்த கொரியர் ஹப்பில். அப்போ அவங்க எல்லார் வீட்டையும் கொண்டு போய் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி ஆகிறப்போ ஒரு நாள் லேட் பண்ணிடுறாங்க. அது இந்த மாதிரி கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்களுக்கு லேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு மறுநாளே போயிடுது. டிஸ்பேட்ச் மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம், டெலிவரி கொரியர் பார்ட்னர்ஸ் தான் பண்ணுறாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் ஒரு 1 டே லேட் பண்ணிடுறாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் பார்சல் உங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் உங்கள் பணத்துக்கு நான் பொறுப்பு. ட்ராக் ஐடி செக் பண்ணி நான் எங்கே இருக்குன்னு நானே சொல்லிடுவேன். இந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கிறவங்களாம் தயவுசெய்து ஆன்லைனில் ட்ரை பண்ண வேணாம். இப்போ ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு வாரம் கழித்து தான் உங்களுக்கு சேலை தேவைப்படுதுன்னா பண்ணிக்கோங்க. உடனே நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகணும், 2 நாளில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்லாம் வச்சுட்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு சொல்ல முடியாது. நான் அதுக்கு நான் கேரண்டியும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க எப்போ கொண்டாந்து தருவாங்கன்னு எங்களுக்கே தெரியல. பார்சல் கைக்கு வந்தோன்னே கண்டிப்பாக PARCEL OPEN VIDEO, பார்சல்லேருந்து சேலையை எடுக்கிற வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். அப்போவே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கணும். நீங்கள் ஏதாவது அதில் ப்ராப்ளம் இருக்கா, சப்போஸ் அதே சேலை வந்தால் எதுவுமே நாங்கள் பண்ணித்தர மாட்டோம். மாறி வந்தது இல்லை கலர் மாறி இருக்குது, வேறு சேஞ்ச் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கான கொரியர் பணத்தை நான் கொடுத்துருவோம். தயாரிப்பாளர் தரமாட்டாங்க, நான் கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம்.